முதலமைச்சரின் தூக்கத்தை கெடுத்த சர்ச்சை நாயகன் அமைச்சர் ponmudi பெண்களையும் இந்து மதத்தையும் அவதூறாக பேசியிருப்பது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விளம்பர திமுக அரசில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல கொடுமைகள் தினமும் அரங்கேறி வரும் சூழலில் சர்ச்சை நாயகன் அமைச்சர் ponmudiயின் பேச்சு பெண்களை முகம் சுழிக்க வைக்கும் அளவுக்கு இருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சமூக நீதி அரசு, மகளிருக்கான திட்டங்களை கொடுக்கும் அரசு, மகளிரை பாதுகாக்கும் அரசு என திமுக அரசு தொடர்ந்து தங்களை விளம்பரப்படுத்தி மட்டுமே வருகிறதே தவிர அக்கட்சியின் தலைவர்களும் அமைச்சர்களும் தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அந்த வகையில் திமுகவின் சர்ச்சை நாயகனாக விளங்கும் அமைச்சர் ponmudi கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இலவச பேருந்தில் பெண்கள் பயணம் செய்வதை ஓசி பயணம் என்று தரைக்குறைவாக பேசியிருந்தார்.
இப்ப பஸ்ஸில் எப்படி போறீங்க? ஆ? இங்கேருந்து கோயம்பேடு போகணுன்னாலும் இங்கேருந்து எங்கே போகணுன்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ஸில் போறீங்க.
இதற்கு பெண்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் சம்பிரதாயத்திற்கு தனது கருத்திற்கு வருத்தம் தெரிவித்த ponmudi மன்னிப்பு கேட்டதாக விமர்சனம் எழுந்தது. ரேஷன் கடை ஒன்றில் திறப்பு விழாவில் பங்கேற்ற ponmudi பெண்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி முக்கியத்துவம் என்று பேசிக்கொண்டே ஒன்றிய குழு உறுப்பினரை பார்த்து சாதியை குறிப்பிட்டு பேசி வாங்கி கட்டிக் கொண்டார். தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கிய நிலையிலும் அதே ஆண்டில் அரசு நிகழ்ச்சி ஒன்றில் ponmudi பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர் குறுக்கிட்டு தனது குறைகளை கூற முயன்றார். அப்போது வாயை மூடிக்கிட்டு சும்மா உட்காருமா என்று ஒருமையில் அதட்டிய ponmudi அந்த பெண்ணிடம் அநாகரிகமாக பதிலளித்தது பெண்களிடம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதேபோல் தனது சொந்த தொகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ponmudi பெண் ஒருவர் கேள்வி கேட்க முற்பட்ட போது நீங்க அப்படியே எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்கன்னு என்று கூறி பெண்களின் வசைக்கு உள்ளானார்.
உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கிற உள்ள வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழி கிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க, அதை பத்தி எனக்கு கவலைப்படல.
இதனிடையே சொத்து குவிப்பு வழக்கில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி பொன்முடிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் பதவியை இழந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் பதினோராம் தேதி இந்த தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததால் மீண்டும் அமைச்சரானார். இடைப்பட்ட நாட்களில் பொன்முடியின் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட அவதூறாக வரவில்லை. ஆனால் அமைச்சர் பதவி கிடைத்த நாள் முதல் மீண்டும் தன் வாயை வாடகைக்கு விடும் வேலையை சிறப்பாக செய்து வருகிறார் பொன்முடி. அதன் உச்சமாகத்தான் கடந்த ஆறாம் தேதி சென்னையில் தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விலைமாதுவும் வாடிக்கையாளரும் பேசிக்கொள்ளும் ஒரு உரையாடலை சைவம் வைணவத்துடன் ஒப்பிட்டு பேசி புதிய சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என பலரும் இந்த வீடியோவை டேக் செய்து இணையத்தில் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு அரசியல் வட்டாரத்திலும் பொதுமக்கள் மத்தியிலும் கண்டனம் வலுத்த நிலையில் பொன்முடி வகித்து வந்த கட்சி பதவியானது துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மட்டும் நீக்கி திமுக தலைமை நடவடிக்கை எடுத்துள்ளது. அமைச்சர் பொன்முடி இதுபோன்று பெண்களை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசி வரும் நிலையில் அவர் அமைச்சராக இருக்கவே தகுதியற்றவர் என மகளிர் அமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் திமுக கட்சி தலைமையோ பல தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் வலுத்த நிலையில் வெறும் கண்துடைப்பிற்காக பொன்முடியை கட்சி பதவியிலிருந்து மட்டுமே நீக்கியுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, இப்படி இப்படின்னுச்சான். இல்லை.
பொன்முடி மட்டும்தான் இப்படி பேசுகிறாரா என்றார் இல்லை. திமுகவில் முக்கிய பதவிகளில் இருக்கும் பலரும் இப்படி பெண்களையும் இந்து மதத்தையும் மாற்றுத்திறனாளிகளையும் தொடர்ந்து அவதூறாக பேசுவது தொடர்கதையாகி வருவதாக பலரும் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக கூட்டத்தில் பேசிய அமைச்சர் துரைமுருகன் எதிர்க்கட்சிகளை சாடுவதாக நினைத்துக் கொண்டு மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி பேசியுள்ளார். இதற்கு கண்டனங்கள் வலுத்த நிலையில் தமக்கும் பதவி பறிபோகுமோ என்ற அச்சத்தில் தேர்தல் வரவுள்ளதை மனதில் வைத்தும் மாற்றுத்திறனாளிகளை இழிவாக பேசியதற்கு அமைச்சர் துரைமுருகன் மன்னிப்பு கேட்பது வெறும் சம்பிரதாயத்திற்காக மட்டுமே என விமர்சனம் எழுந்துள்ளது. தொடர்ந்து அவதூறு வார்த்தைகளை அள்ளி வீசி வரும் திமுகவினருக்கு மக்கள்தான் பாடம் புகட்ட வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் குரலாக உள்ளது.